கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். யோசேப்பின் தொடர், முள்ளுகளுக்குள்ளே லீலிபுஷ்பம். ஆதியாகமம் 37:2. யோசேப்பு 17 வயதிலே தன் சகோதரருடனே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். அந்த இளைஞன் பில்காள் சில்பாள் என்னும் தன் தகப்பனுடைய மறுமனையாட்டிகளின் குமாரரோடே இருந்து அவர்களுடைய துன்மார்க்கத்தை தன் தகப்பனுக்கு சொல்லி வருவான். இந்த யோசேப்புடைய வேலை செய்கிற இடத்தை குறித்து நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். நம்மளுடைய வேலை செய்கிற இடத்துல எல்லாரும் நல்லவங்களா பரிசுத்தவான்களா இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சரியான ட்ராக்ல நம்ம ஓடவே முடியாது, நம்ம பரிசுத்தவானாக மாற முடியாது. ஏன் அப்படின்னா, ஒருவேளை அவங்க ரொம்ப நல்லவங்களா பரிசுத்தவான்களா இருக்கிற பட்சத்துல நம்மளிடத்துல காணப்படுகிற கோபம், பொறாமை, மன்னிக்காத தன்மை, இதையெல்லாம் சரியா சரிப்படுத்தவே முடியாது. ஏன்னா அவங்க நமக்கு நம்மளுடைய குறைகளை பொறுத்து போகிறவர்களா அவர்கள் காணப்படுவாங்க. நம்மனால நம்ம காரியங்களை சரி செய்து கொள்ள முடியாது. பில்காளின் குமாரனை பற்றி பார்க்கலாம். ஆதியாகமம் 49வது அதிகாரத்துல யாக்கோபு தன்னுடைய குமாரர்கள் ஒவ்வொருவருடைய கேரக்டர் எப்படின்னு சொல்லி தீர்க்க தரிசனமாக சொல்லுகிற காரியத்தை பார்க்கணும். அந்த பில்காளின் குமாரன் தான் என்பவர் எப்படிப்பட்டவர்னா, கடிக்கிற வழியிலே கிடக்கிற சர்ப்பம், சர்ப்பம் போன்றவர் அப்படின்னு சொல்லிட்டு, கடிக்கிற சர்ப்பம் போன்றவர்னு தான் அவரை பத்தி சொல்றாங்க. அடுத்தது யோசேப்போடு வேலை செய்கிற இன்னொரு மறுமனையாட்டியான சில்பாளுடைய குமாரன், இவர் யார் அப்படின்னா காத். இவரை பத்தி என்ன சொல்லப்பட்டிருக்கு? உபாகமம் 33:20 அவர் ஒரு பீறுகிற சிங்கம் சொல்லி மோசே சொல்லுகிறத பார்க்கிறோம். அப்ப யோசேப்பு எப்படிப்பட்டவர்களோடு வேலை செய்கிறார் அப்படின்னா, வழியிலே கடிக்கிற பாம்பை போல இருக்கிறவர்களோடும் பீறுகிற சிங்கத்தை போல இருக்கிறவரோடும் தான் இந்த யோசேப்பு வேலை செய்கிறார். இவர் வேலைக்கு போனா கடிக்கிற பாம்பும் பீறுகிற சிங்கமும், வீட்டிற்கு வந்தா யாரு அப்படின்னா கொடுமையின் கருவிகள்னு சொல்லப்பட்ட லேவியும் சிமியோனும் இருக்காங்க, பலத்த கழுத அப்படின்னு சொல்லப்பட்ட இசக்கார். இதுதான் இவருடைய நிலைமை. வீட்டுக்கு போனா அங்க சிங்கமும், வீட்டுக்கு வந்தா கொடூர கருவியும் பலத்த கழுதையும், வேலைக்கு போனா சிங்கமும் பாம்பும். இப்படிப்பட்ட மனிதர்களோடு தான் யோசேப்பு இருக்க வேண்டியதாயிற்று. அவருடைய வாழ்க்கையில எங்க பார்த்தாலுமே ஒரு முன்மாதிரியான வாழ்க்கைய காண்பிக்கிறவங்க யாருமே அவருக்கு இல்லை. எங்க போனாலும் ஆறுதல் ஆன வார்த்தையை சொல்றதுக்கு ஒருத்தரும் அவருக்கு இல்லை.
அவர் ரொம்ப நிந்தனைக்குள்ளாக கடந்து போகிற நெருக்கப்படுகிற ஒரு வாழ்க்கைக்குள்ள யோசேப்பு இருக்கிறத பார்க்கிறோம். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில கூட வேலை செய்கிற இடங்கள்லையும் வீட்டிலையும் இது மாதிரி கடிக்கிற பாம்பு போலவும் பீறுகிற சிங்கத்தை போலவும் கொடுமையான கருவிகளை போலவும் பலத்த கழுதை போலவும் இருக்கிற மனுஷர்களால நம்ம சூழப்பட்டிருக்கோம். சரி, ஆனா இதை ஏன் ஆண்டவர் அனுமதிக்கிறாரு, யோசேப்புடைய வாழ்க்கையில ஏன் அனுமதிக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ரெண்டே ரெண்டு காரியத்தை கர்த்தர் நம்மளோட எதிர்பார்க்கிறாருங்க. இது மாதிரியான மக்கள் நம்ம கூட இருக்கிறப்ப நம்ம அவர்கள் மீது கோபமும் பொறாமையும் பகையுணர்வும் மன்னிக்காத தன்மையும் நம்மளுடைய இருதயத்துல வைத்திருக்கிறோமான்னு சொல்லி நம்மளுடைய இருதயத்தை கர்த்தர் வேல்யூ பண்ணுகிறார். அடுத்த ஒரு காரியம் என்னன்னு பார்த்தோம்னா, அவர்களோடு பாவம் செய்கிற அவர்களோடு சேர்ந்து நம்மளும் அவர்களை போலவே மாறிவிடுறோமா அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு காரியத்தை கர்த்தர் நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறார். யோசேப்பு இப்படிப்பட்ட காரியத்துல எதுலையுமே ஃபெயில் ஆகாம எல்லாத்துலயும் பாஸ் பண்ணுகிறவரா காணப்படுறாரு. இன்னொரு ஒரு காரியத்தை நம்ம பார்க்கலாம். இதுல சொல்லப்பட்டிருக்க இந்த வசனத்துல யோசேப்பு 17 வயதிலே தன் சகோதரருடனே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். இந்த யாக்கோபு எப்படிப்பட்டவர்னா ரொம்ப பெரிய செல்வந்தன். அவருக்கு வீட்டுல நிறைய வேலைக்காரங்க இருந்திருப்பாங்க. ஆனாலும் இந்த 17 வயதான இந்த யோசேப்பை ஆடுகளை மேய்க்கிறதுக்கு பெரிய வயதாளுக்கு மூத்த தன்னுடைய சகோதரர் அவருடைய சகோதரர்களோட வேலை செய்ய அனுப்புகிறத பார்க்கிறோம். இந்த பில்காள் அவருடைய பையனோடையும் சில்பாளுடைய பையனோடையும். அப்ப ஆண்டவர் யோசேப்பு நினைச்சிருக்கலாம், ஏன் அப்பா என்னை இப்படி ஒரு கடினமான மக்கள் மத்தியில போய் வேலை செய்ய அனுப்பலான்னு சொல்லிட்டு யாக்கோபு குறிச்சு மன வேதனைப்பட்டிருப்பார்கள். ஆனா நம்மளோட வாழ்க்கையிலும் பரமபிதா இது மாதிரியான மக்கள் வழியா போகிறதுக்கு அனுமதிக்கிறார். அதனால நம்மளோட இருதயத்துல கசப்பு கூட வரும், ஏன் இவங்க என்னோட வாழ்க்கையில வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கசப்புணர்வோடு கர்த்தரோட இருக்கக்கூடும். இதுல ஒரு காரியம் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம், கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு ஆளுகைக்குள்ள வர்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஆளுகை ஆண்டவருடைய ஆளுகை இருக்கிற பட்சத்துல நம்ம பச்சோந்திகளை போல மாறவே மாட்டோம், அவர்களை போல நம்ம மாறவே மாட்டோம். ஒருவேளை ஆண்டவருடைய ஆட்கொள்ளுதல் நம்மளுடைய ஜீவியத்துல இல்லாத பட்சத்துல நம்மளும் என்ன செய்வோம், மாறி போகிறவர்களாய் மாறுவோம். இடத்திற்கு தகுந்த மாதிரியும் சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரியும் மாறி போகிறவர்களா மாறுவோம். அதனாலதான் சபையில இருக்கிறப்போ ஒரு வாழ்க்கை, வீட்டுல இருக்கிறப்போ ஒரு வாழ்க்கை. நம்மளுடைய ஜீவியத்துல ஆண்டவருடைய ஆட்கொள்ளுதல் இருக்கிறதா நம்ம பார்க்கணும். இப்படி நம்ம ஒருவேளை மாறுகிறோம்னா நம்மளுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதுன்னா, ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்மள்ட்ட முதிர்ச்சி இல்லை, நம்ம இன்னும் பாலுங்கிற குழந்தைகளை போலதான் இருக்கிறோம். நம்மளுடைய அழைப்பு எப்படிப்பட்டதுன்னா, முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம்.
மாறுபாடான சந்ததிக்கு நடுவில் நம்ம மாசற்றவர்களாய் இருக்க கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். தொடர்ந்து பார்க்கலாம் யாக்கோபின் தொடர்.